ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இதோட பௌர்ணமியில நாம எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளும் விரதமும் இருக்கலாம்னு பார்க்கலாம். கூடவே திருவண்ணாமலையில கிரிவலம் செய்யறதுனால எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது சாதாரண நாளை விட தெய்வ சக்தி அதிகம் நிறைந்த நாளாக தாங்க இது இருக்குது. பௌர்ணமியில நாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தாங்க. அது மட்டும் இல்லாமல் பழங்காலத்துல இருந்தே இந்த பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே விமர்சையான ஒரு நாளாக தாங்க கொண்டாடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முன்னோர்கள் வந்து வழிபட்ட ஒவ்வொரு நாளுமே நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்குங்க. அந்த வகையில தான் இந்த பௌர்ணமி நாளும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த பௌர்ணமி நாளில் நாம வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு வர தீமையில இருந்து நம்ம காத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாம சக்தியாகவும் நமக்கு இருக்கும். ஆகாயத்துல முழு நிலவு முழுமதி அதிக வெளிச்சத்துடன் இருக்குங்க. இந்த சந்திர பகவானை வந்து நாம தரிசிக்கிறது தான் இந்த பௌர்ணமி அப்படின்னு நாம சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல வந்து காலையில இருந்தே நாம விரதம் இருந்து சாயந்தரமா பௌர்ணமி பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடணுங்க. இந்த மாதிரி பௌர்ணமி பூஜை வந்து யார் வேணாலும் எந்த தினத்துல இருந்து வேணாலும் செய்யலாங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது என்னைக்கு வருதோ அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பௌர்ணமி பூஜை செஞ்சோம் அப்படின்னா நாம நினைச்சது எல்லாமே நடக்குங்க. அந்த சந்திர பகவான் வந்து நாம செய்யற பூஜையால மனமகிழ்ச்சி அடைந்து நமக்கு இந்த வரத்தை வந்து அள்ளி தருவாருங்க. ஒவ்வொரு மாதமுமே இந்த அமாவாசை முடிஞ்சு 15 நாள் கழிச்சு தாங்க பௌர்ணமி அப்படிங்கிறது வரும். இப்படி ஒவ்வொரு மாதமும் வர பௌர்ணமிக்காக மக்கள் வந்து பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நாளில் வந்து சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடத்தலான்னு தாங்க. அதாவது வீடு பால் காய்ச்சறது, குடி போகலாம், இல்லைன்னா நிச்சயதார்த்தம், கல்யாணம், வளகாப்பு, இது மாதிரி சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடத்தலாங்க. ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த நாளில் ஆரம்பிக்கலாம், அது நல்லாவே நடக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க இந்த முழு நிலவான பௌர்ணமி அன்னைக்கு எல்லாருமே ஏதாவது புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சு சூஸ் பண்றாங்க. கூடவே இந்த நாளில் பல பூஜைகளும் செய்யறாங்க. இந்த பூஜையின் மூலமா மக்களுக்கு வந்து எல்லா விதமான பலன்களும் கிடைக்குது அப்படின்னு உறுதியா நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் துன்பம், பயம், குழந்தையின் ஆரோக்கியம், கணவனின் நீண்ட ஆயுள் இப்படின்னு எல்லா விதமான விஷயத்துக்கும் சந்தோஷம் நிலைக்கிறதுக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை நீடிக்கவும் அப்படின்னு இந்த பௌர்ணமி தினத்துல அம்பாளுக்கு விளக்கு ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்வாங்க. பொதுவாகவே நீங்க எல்லாருமே இந்த பௌர்ணமி நாளில் பார்த்துருப்பீங்க, அம்மன் கோவிலில் வந்து ரொம்பவே விசேஷமானதாக இருக்குங்க. இரவு நேரத்தில் அம்பாளுக்கு வந்து பலவிதமான அலங்காரம் செஞ்சு பூஜை செய்வாங்க. அன்னதானம் கொடுக்கறது கூட வழக்கமாக வச்சிருக்காங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து புற்றுக்கு பால் ஊற்றி குங்குமம் மஞ்சள் இட்டு கூட வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்யறது மூலியமா நாகதோஷம் உள்ளவங்களுக்கு கூட நல்ல பலன் கிடைக்கும். பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவுமே வானில வந்து பிரகாசமாய் தோற்றமளிக்கக்கூடிய அற்புதமான நாள் தாங்க. இந்த நாளில் வந்து நல்ல அதிர்வலைகள் வந்து நிறைய இருக்கும். அதனால இந்த நாளில் வந்து சக்தி சொரூபமாக இருக்கக்கூடிய அனைத்து அம்பாளையுமே நம்ம வழிபாடு செய்யலாங்க.
கோவிலுக்கு போய் தான் வழிபடணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு வீட்டில் கூட நாம வழிபாடு செய்யலாம். வீட்டில் வந்து நாம பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் விளக்கேற்றி சாயந்தரத்தில் பூஜை செய்யுங்க. சகல நன்மைகளும் கிடைக்குங்க. இதோடு நம்மோட முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் அந்த நாளில் வந்து நாம வணங்கிக்கலாங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம பக்தியுடன் பூஜை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற கிரகதோஷங்கள் கூட போயிடுங்க. அது மட்டும் இல்லாம நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழலாம். இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கு வந்து மஞ்சள் கலர்ல புடவை வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாம மஞ்சள் கலர்ல மாலையெல்லாம் வாங்கி அம்மனுக்கு போட்டு நெய்வேத்தியமா சுண்டல், தயிர் சாதம், பழம் இதெல்லாம் வச்சு கூட நம்ம வழிபாடு செய்யலாங்க. அடுத்ததா இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறதுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து இந்த அருணாச்சல மலையை சுத்தி வர்றதுக்கு மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து கலந்துக்கிறாங்க. ஏன்னா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நமக்கு எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வருது இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதை தாங்க. இந்த பாதை வந்து 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதா இருக்குதுங்க. இதுல வந்து உடல் பயணம் மட்டும் இல்லாம ஆன்மாவையும் தூய்மைப்படுத்துறதுக்கும் தெய்வ அருளை பெறத்துக்கும் தாங்க பக்தர்கள் வந்து கிரிவலம் போறாங்க. கிரிவலம் அப்படிங்கிறது பக்தி பூர்வமான ஒண்ணுங்க. அதை பொறுமையாகத்தான் செய்யணும், அவசரப்படக்கூடாது. திருவண்ணாமலையில வந்து சித்தர்களை சூட்சம வடிவில கிரிவலம் வருவதா இன்றைக்கும் மக்களிடையே நம்பப்படுதுங்க. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் கிரிவலம் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. எல்லா நாளுமே போகலாம். வருஷத்துல 365 நாளுமே போகலாங்க. இந்த மாதிரி நம்ம கிரிவலம் போறப்ப ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போறது நமக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த கிரிவல பாதையில ஒவ்வொரு ராசிக்கு உண்டான அஷ்டலிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்குன்னு இருக்கிற லிங்கம் தாங்க யமலிங்கம். தென் திசையோட அதிபதியான யமன் வழிபட்ட லிங்கம் தாங்க இது. கிரிவலம் சென்ற யமனுக்கு வந்து சிவபெருமான் தாமரை மலரில் லிங்கமா தோன்றி காட்சியளித்தாருங்க. இந்த ஆலயத்துக்கு போய் நாம இறைவனை வழிபட்டோம் அப்படின்னா ஆயுள் பலம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம வீண் விரயங்கள் எல்லாமே நீங்கிடும். இது மாதிரி யாரெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போய் அஷ்டலிங்க தரிசனம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே இந்த லிங்கங்களை பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததா விருச்சிக ராசிக்காரங்களோட பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து இந்த மாதம் பொறுமையா இருக்க வேண்டிய மாதமா தாங்க இது அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பாத்தீங்கன்னா தேளை தாங்க அவங்களோட சின்னமா கொண்டு இருக்கிறாங்க. அதனாலேயே இவங்களோட வார்த்தை வந்து கொஞ்சம் கடினமா தாங்க இருக்கும். ஆனா அது எல்லாத்தையுமே இந்த மாதம் சமாளிச்சு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். எந்த ஒரு காரியத்தை செய்யறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு முயற்சி செஞ்சு அதுக்கப்புறமா செஞ்சு முடிங்க. அப்பதான் அதுல வெற்றி கிடைக்கும். எல்லா விதத்திலையுமே இந்த மாதம் தாமதம் இருக்குங்க. தேவையில்லாம யாருக்கிட்டையும் பேசி வீணா பிரச்சனை எதுவும் இழுத்துட்டு வந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாம தேவையில்லாத அலைச்சலும் வாழ்க்கை துணையால ஏதாவது பிரச்சனை கூட வருங்க. குடும்பத்துல மனைவி மற்றும் உங்களோட பிள்ளைகளோட பேச்சு கேட்டு நடக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்க பிள்ளைகளால ஏதாவது இந்த மாதத்துல தர்ம சங்கடமான சூழ்நிலையெல்லாம் வருங்க. அது எல்லாத்தையுமே சமாளிச்சு கொஞ்சம் முன்னேற பாருங்க. இந்த மாதத்தோட பாதிக்கு மேல நீங்க கொஞ்சம் நல்ல மாற்றங்களை எல்லாம் பார்க்கலாங்க. உங்களோட தந்தை வழியில ஏதாவது எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல தாமத தடையெல்லாம் வரலாம். ஆனாலுமே கூட உங்களோட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க.
உங்களுக்கு வேணுங்கிற எல்லாத்தையுமே வாங்கிக்குவீங்க. அதாவது வீட்டுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் எல்லாத்தையுமே வாங்கிக்குவீங்க. ஏதாவது மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க. அதாவது எலக்ட்ரானிக் ஐட்டம் தாங்க. இந்த மாதிரி வீட்டுக்கு வாங்குற பொருளால உங்களுக்கு சந்தோஷம் இருக்குங்க. ஆனாலுமே செலவுகளை கொஞ்சம் குறைக்க பாருங்க. உங்களோட ரிலேட்டிவ்ஸால இந்த மாதம் ஏதாவது பிரச்சனையெல்லாம் வரலாங்க. ஆனாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அனுசரிச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா உங்களுக்கு ஏதாவது ஆதரவு கிடைக்குங்க. அதனால கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருப்பீங்க. இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க அவங்க கொஞ்சம் உதவுவாங்க. தாய்மாமன் வழி சொந்தத்தால ஏதாவது பிரச்சனையெல்லாம் வருங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆஃபீஸ் வேலையில பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து வேலை ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ஓவர் டைம் பார்க்குற சூழ்நிலை கூட வரலாம். நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சலுகைகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. இந்த மாதத்துல ஏதாவது தடைகள் கூட வரலாம். உங்க கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, கோபத்தை காட்டாதீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸ் கிட்டையும் கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. இல்லைன்னா வேலை இழக்கிறதுக்கான சூழ்நிலை கூட வரலாம். இது வந்து உங்களோட எதிர்காலத்தை பாதிக்குங்க. அதனால கொஞ்சம் அனுசரிச்சு பொறுமையா இருக்கிறது மூலியமா நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. இந்த கடின உழைப்புக்கான பலன் வந்து உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. பணம் வந்து உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. அதனால பணத்தை வந்து சேமிக்க முடியும். லாபம் வந்து அதிகமாக கிடைக்குதுங்க. அதனால அதை வச்சு நீங்க வீடு இல்லைன்னா வண்டி வாகனம் இந்த மாதிரி ஏதாவது வாங்கலாங்க. உங்களுக்கு மறைமுகமாக இருந்த போட்டியாளங்க எல்லாருமே இந்த மாதத்துல விலகி போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம உங்க கூட இருக்கிற வியாபாரிகள் உங்ககிட்ட இணக்கமாக தாங்க பழகுவாங்க. இந்த மாதத்துல ஏதாவது தொழிலை ஆரம்பிக்கிறீங்க இல்லைன்னா விரிவுபடுத்துறீங்க அப்படின்னா அது எல்லாமே கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிங்க. ஏன்னா அந்த விதத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சரியில்லைங்க. ஏதாவது நஷ்டத்தை ஏற்படுத்துறீங்க. இதனால உங்களுக்கு பொருள் இழப்பு, பண இழப்பு இதெல்லாமே வருங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குடும்பத்துல இருக்கிற பெண்களா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு சிரமம் தர மாதமா தாங்க இருக்குது. வீட்டில் ஏதாவது பிரச்சனை வரலாம். கொஞ்சம் சமாளிக்க பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருங்க. மனம் விட்டு பேசி பிரச்சனையை சமாளிங்க. இதனால உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இதோட அலுவலகத்துக்கு போற பெண்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து அதிகமா தாங்க இருக்குது இந்த மாதத்துல. இந்த மாதத்துல வந்து திருமணம் நிச்சயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் தள்ளி போகுங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த மாத கடைசியில கூட உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கிற பிள்ளைங்களா இருக்கிற பட்சத்துல இந்த மாதம் வந்து படிப்புல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. நீங்க படிப்புல கவனத்தை செலுத்துறது மூலியமா தான் பரீட்சையில நல்ல மார்க் வாங்க முடியும். ஏதாவது டவுட் இருந்தா உடனே அதை டீச்சர்ஸ் கிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஹையர் ஸ்டடிஸ் பண்ற மாணவர்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் நல்லா தாங்க இருக்குது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற வாய்ப்பு கூட கிடைக்க போகுதுங்க. ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்னதாக ஏதாவது பிரச்சனையெல்லாம் வரலாங்க உடல் நலத்துல. அதெல்லாமே கொஞ்சம் சரி செய்ய பார்த்துக்கோங்க. வயதானவங்களா இருந்தீங்கன்னா சீக்கிரமா டைஜஸ்ட் ஆகிற உணவா எடுத்துக்கோங்க. நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த மாதத்துல ஏதாவது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதனால எப்ப பணத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் பார்த்து கவனமா விசாரிச்சுட்டு கொடுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது.
இந்த மாதத்தில் இந்த சின்ன சின்ன விஷயத்தில் இருக்கிற தடைகள் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்காக பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமையில சூரியனுக்கு செம்பருத்தி மாலையை போட்டு அர்ச்சனை செஞ்சு வணங்கி வாங்க, நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபடுங்க, நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.